திரு தமிழ்மணி, யார் அரசியல் செய்கிறா இந்த விவகாரத்தில்?
தவெக சார்.
ம்
ரொம்ப ஸ்ட்ரைட்டாக ஒரு வக்கீலாக பார்த்துட்டு சொல்கிறேன் சார்.
ம்
ஏதோ 40-41 பேர் இறந்துட்டாங்க.
ம்
அவர் ஓடி வீட்டில் குப்புறப்படுத்துக்கிறாரு. என்ன இல்லையா, மல்லாக்கப்படுத்துக்கிட்டாரா? என்ன சொல்லணும்னா நீ சொல்லுங்க, சொல்கிறேன்னா அதே ஒரு கலிக்கு படுத்துக்கிட்டாரு.
சரி சரி சார், சரி சொல்லுங்கள் சார்.
ஏ சார், இது ஒரு குற்ற உணர்வு இல்லாத ஒரு மனிதனுடைய நடவடிக்கையா? அது மட்டுமல்ல, அந்த கட்சியில் அவ்வளவு பேரும் ஃபோனை ஆஃப் பண்ணிட்டாங்க. போலீஸ்காரன் சொல்கிறான், நீ ஃபோனையும் ஆஃப் பண்ண வரமாட்டேங்கிற, உன்னை கைது பண்ண வேண்டியிருக்கும்னு. டிவி எல்லா டிவிலையும் காமிச்சிங்க. அதுக்கு பிறகும் அவங்க ஃபோனை ஆன் பண்ண தயாராக இல்லை. அவங்கள அவங்க நாம குற்றவாளிங்கிற எண்ணம் கொல்லுது. வேற அதுக்கு எவிடன்ஸே தேவையில்லை. ஒரு வழக்கறிஞனா எந்த குற்றவாளியும் எப்போ ஓடி ஒளிஞ்சுக்கிறானோ, ஃபோனை ஆஃப் பண்ணுறானோ அவன் குற்றவாளின்னு எனக்கு சொல்லப்பட்டிருக்கிற சட்டத்தில் பால பாடம்.
ம் ம் சரி சரி.
அதான் நான் அப்ளை பண்ணுறேன். நம்பர் 1.
ம்
அவர் நான் தொடர்ந்து உங்ககிட்ட பல முறை சொல்லிட்டேன், அவருக்கு எந்த அனுபவமும் ஒரு முறை ரெண்டு முறை இல்லை. சகோதரர் ஜெகதீஷனுக்கும் தெரியும், வருத்தம் கூட பட்டிருக்காரு.
ம் ம்
சுத்தமாக அவருக்கு அனுபவம் கிடையாதுங்க சார். அவர் கூட உள்ளவங்களும் அதே மாதிரி தான் சார்.
ம்
தவறு அவங்க மேலே இல்லைன்னா அவங்க உடனே பெஸ்ட்டு மெத்தேடு, அவர் 40 பேர் 41 பேர் இறந்துட்டான், இல்லை 32 பேர் அந்த நேரத்தில் நேராக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கணும்.
ம் ம் ம்
சட்டையை கழட்டியப்பா ஏபி பாசிட்டிவ், என் பிளட்டை எடுத்துக்க. இவர் போயிருந்தாருன்னா எவனும் அடிக்க மாட்டான் சார். பிளட்டு தமிழ் அவ்வளோ இல்லை, இன்னும் கெட்டு போகல. நான் போய் பிளட்டு கொடுத்தேன்னா 500 பேர் கூட நிற்பான் அந்த ஹாஸ்பிட்டலில்.
ம் ம்
இந்தா ஆனந்த், நீ அந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க, நீ அங்கே போய் நின்னுங்க சொல்லு அவங்கக்கிட்ட, நீ ஒரு 500 பேரை கூட்டிகிட்டு போ, பிளட்டு கொடுக்க சொல்லு அந்த ஹாஸ்பிட்டலில் சொல்லு. எவ்ரி சிங்கிள் பைசே விஜய் பே பண்ணிடுவாருன்னு எனக்கு ஃபோனில் கூப்பிட்டு கூட வர நான் சொல்கிறேன் ஓனர்கிட்ட, அப்பா வைத்தியம் பாருங்கடா, ரெட்டி கிட்ட டெல்லி மெட்ராஸில் பேசுங்க, ரவி கிட்ட இதில் பேசுங்க, சிம்ஸ் ஹாஸ்பிட்டலில், எப்பா இவர் 6 பேர் சீரியஸாக இருக்கிறான், என் காசில் 20 லட்ச ரூபா கொடுக்குறீங்களா இன்னைக்கு ஒரு ஆளுக்கு?
ம் ம் ம்
ஹெலிகாப்டர் ரொம்ப சீப்புங்க இன்னைக்கு, ரொம்ப சீப்பாயிடுச்சு தமிழ்நாட்டில் இன்னைக்கு.
ம்
தூக்கிட்டு வாங்க 4 பேரை இங்கே கொண்டாந்து வைத்தியம் பாருங்க.
சரி.
எப்பா ஃபாரின்லேருந்து மருந்து கொண்டுவா நான் கொண்டாடுறேன்னு சொல்லுங்க.
ம்
இதை செய்திருந்தீங்கன்னா அவர் தலைவர்னு அவர் ப்ரூவ் பண்ணியிருப்பார் சார். ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார், இவருக்காக நான் சொல்லலை. ஒரு எமர்ஜென்சியில் நிமிர்ந்து நிற்கிறான் அவன் தலைவன், யாராக இருந்தாலும்.
தயவு செஞ்சு நான் ஏபிசின்னு பிரிக்க விரும்பலை. நீங்கள் பேர் கேட்டால் நான் பதில் சொல்ல, யாருக்கு எப்படி எமர்ஜென்சின்னுட்டு.
ம். ஓகே. ம்.
கலைஞர் காலத்திலேருந்து எடப்பாடி காலம் வரைக்கும் நான் சொல்ல முடியும்.
ம்.
அது இவரால் முடியவில்லை. ஏன் அவங்களுக்குள்ளேயே முதல்ல என்னன்னு முடிவு பண்ணல.
ம்.
செருப்புன்னு சொல்லலாமா, ஆம்புலன்ஸுன்னு சொல்லலாமா, ஒரு டிஃபென்ஸு.
ம்.
அதை அவங்க அரைவு பண்ணாதனால நம்ம வாயை விட்டு மாட்டிக்க கூடாது, பிரஸ்காரன் நம்மளை கேட்பான், அவன் அவன் ஆஃப் பண்ணுன்னு படுத்துட்டான்.
ம்.
இது பேசிக் ஒன்று.
ஓகே. ம்.
சார், எனக்கு ஒரு ஆனந்த விகடன் பத்திரிகை மேலே ரொம்ப காலமாக ஒரு கண்ணியமான பத்திரிகைங்கிற கருத்து இருக்கு.
ம்.
கண்ணியமான அவன் போட்டிருக்கான், அவன் ஹேண்டில் நான் உங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்புகிறேன்.
ம். ம். ம்.
அதுவும் எஃப்ஐஆரும் 100% டிட்டோ. நான் சொல்லட்டுமா வேணா?
ம்.
டயத்தை வேஸ்ட் பண்ண விரும்பலை.
இல்லை, செய்தியிலே பார்த்துட்டோம். ஓகே. ம். ம்.
இல்லை இல்லை, அந்த ஆனந்த விகடன் என்ன போஸ்ட் போட்டு என்ன ஆச்சு, மேலே ஏறிட்டாங்க, மரம் ஒடிஞ்சுது, மாடி ஒடிஞ்சு, இதெல்லாம் இருக்குது அதில்.
ம். ம். சரி.
அதை நீங்கள் உங்களுக்கு நான் அனுப்பிச்சிருந்தேன், நீங்கள் பார்த்தீங்களான்னு எனக்கு தெரியாது.
ரைட். ம்.
அனுப்ப வேண்டிய என்னுடைய கடமை.
இல்லை, இதில் திமுகவின் சதிங்கிறது தானே அவங்களும் சொல்கிறாங்க, திரு எடப்பாடியும் சொல்கிறாரு.
யார் மரத்து மேலே ஏறிக்கிட்டு பார்க்க சொன்னது திமுகவா? சார் என்ன சார் இது? சொல்லக்குள்ளையாவது ஒரு நியாயமாக சொல்லணும்ல, சொல்லக்குள்ளையாவது.
ம்.
சார் செருப்படிச்சாங்கன்னு சொல்கிறீங்க, அந்த அந்த வீட்டில் உள்ளவன் போய் பேட்டி கண்டு அவனை வீடியோ எடுத்து விகடன் ஹேண்டிலில் போட்டிருக்காங்க.
ம். ம்.
அது யாரோ ஏதோ ஒரு, அது அரசியல் கட்சி பத்திரிகை அல்ல.
ம். சரி.
அதுவும் இவங்க போட்டிருக்க எஃப்ஐஆரும் டிட்டோ ஒன்றா வருது.
ம். ம்.
அதனால் நான் அதை நம்புகிறேன்.
ம்.
நீங்கள் 7 மணி நேரம் 8 மணி நேரம் ஏங்க ஒரு அரசியல் கட்சி நடத்துறீங்க, ஒரு சிஎம் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, 8 கோடி மக்களுக்கு ஒரு தொகுதிக்கு இந்த இபிஎஸ் போகிறார்ல, ஒரு ஒரு தொகுதிக்கு ஒரு நாள் போகிறார்ல, உன்னை விட வயசு அவருக்கு அதிகம்.
ம்.
நீ 50 51, அவர் வயசு என்ன 71, அவர் போகிறார்ல, ஏன் உங்களால் போக முடியல? நீங்கள் மக்கள் சேவை செய்யணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா சார், ஒரு நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு இடம் தான் 7 மணி நேரம் லேட் ஆகாது சார்.
ம். ம்.
அதுதான் இப்போ 6 மணிக்கு 6:30க்கு கரெக்ட்.
புரியுது. ம்.
அதெல்லாம் ஒரு எல்லாருக்கும் ஏற்படும்.
ம்.
இப்போ முதலமைச்சருக்கு இபி எல்லாருக்கும் கம்யூனிஸ்ட்காரன் தப்பு கிடையாது. இது அங்கே போய் இங்கே வந்து முதல்லையே ஒரு தடவை அனுபவம் ஆயிடுச்சு.
ம்.
நீங்கள் அவங்க போட்ட முதல் மாநாட்டிலேயே வெயில் தாங்க முடியாமல் 100 பேர் நாக்காளியை தலையில் வச்சுக்கிட்டான். நாம் பேசணும் இங்கே.
ரைட்.
இவர் காரவனில் படுத்திருந்தார்,
சரி. ம்.
100 பேர் நாக்காளியை தலை. அனுபவம் கற்றுக்க வேணாமா
சரி, இப்போ அவர் தவறு செஞ்சிட்டாரு. ஆனால் காவல்துறை திமுக அரசு செய்யக்கூடியதை பெருசாக பேசாம விஜய் மட்டுமே எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லக்கூடிய நிலை வருதா? அவங்க தரப்புல சொல்லப்படுவது போலீஸ் பாதுகாப்பு குறைபாடு, வேணுங்கிற இடத்த கொடுக்கல, திட்டமிட்ட பல சதிகள் அங்க நடந்திருக்கு, கரண்ட்டை கட் பண்றாங்க, எல்லாத்தையும் சொல்றாங்க.
சார்? வேணுங்கிற இடத்த கொடுக்கலன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க சார். இதே இபிஎஸ் ஒரு எதிர்கட்சி தலைவர், இவருக்கு ஸ்டேட்டஸ் கிடையாது, அவருக்கு ஸ்டேட்டஸ் இசட் பாதுகாப்பு.
ம். ம்
அப்படி அதே சந்து நடந்துச்சா இல்லையா?
ம் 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 ம்
நடத்தி காமிச்சாரா இல்லையா? அவரு டீசெண்டா இந்த மாதிரி கருத்து கண்டுபிடிச்சாரா அவரு?
இல்லைங்க, நான் இந்த ரெண்டு தலைவர்களை விட்டுருங்க. திமுக அரசு பாதுகாப்பு குறைபாடோட நடந்திருக்குன்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன?
இல்லை சார், இடம் சொன்னீங்க, இப்ப நீங்க இடம் கேட்ட இடத்த இதே இடம் தான் அவரும் பண்ணாருன்னு நான் சொல்றேன்.
ஆமா. ம்
ஏன் ஒத்துக்க மாட்டேன்? உடனே தாவுறீங்க நீங்க.
ம் ம்
நீங்க சொன்னதுதான் நான் பதில் சொல்றேன். இதே இடத்துக்கு என்ன அழகா நடத்தி காமிச்சாரு. ஆக பிரச்சனை போலீஸ் காவல்ல, அதாவது அதிமுகவுக்கு போலீஸ் கோஆபரேட் பண்ணிடுச்சு சொல்ல வர்ற யாராவது சொல்லுவாங்களா இவங்களுக்கு கோஆபரேட் பண்ணலன்னு?
ம் சரி. ம் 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 ம்
உங்க ஆட்கள் அவங்கக்கிட்ட நான் முதலே சொன்னேன், நம்மகிட்ட பலமுறை பெண்கள் ஓட்டு போட போறாங்க சார், ஆனால் ஜெயிக்க மாட்டார், பலமுறை நம்ம அதில் பேசிட்டோம்.
ம் ம் சரி. ம் சரி.
அதனால தான் இத்தனை பெண்கள் இன்னைக்கு இறந்து போயிருக்கிறாங்க. அவங்க சும்மா போகாமல் குழந்தை குட்டியும் கொண்டு போனாங்க, 10 குழந்தையும் போயிருக்குது. எனவே அவர் தன் கட்சியை கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம்
அவர் கூட இருக்கிற யாருக்கும் எந்த விதமான அரசியல் அனுபவமும் இல்லை.
சிபிஐ விசாரணை வேணுமா வேணாமா?
தயவு செஞ்சு இந்த காரணத்தால் வேணும்னு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அதானே வலியுறுத்துறாரு.
மன்னிச்சுங்க சார், ஆண்டவனாக இருந்தாலும் எனக்கு காரணம் சொல்லுங்க. இல்லை, அவர் எங்கள் சித்தப்பர் பையனா இபிஎஸ்? எப்ப நான் சொன்ன உங்ககிட்ட அவரை ஆதரிக்கிறேன், நல்ல தலைவர்னுட்டு.
ம் ம்
அவர் சொல்றதுக்கெல்லாம் நான் ஆமான் போட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைங்க.
சரி.
இந்த காரணம் தயவு செஞ்சு சொல்லுங்க சார்.
ரைட்.
என்ன ஆச்சு?
ம் ம்
ஒருத்தன் செத்தே போயிட்டான், எஸ்டி சோமசுந்தரம். சிபிஐ கிட்ட கொடுத்து ஒரு சின்ன எறும்புக்கு கூட துரோகம் பண்ணா எனக்கு தெரியும்.
சரி
அவன் மேல கேஸை போட்டிருந்தால வாழ்க்கையில நொந்து போய் இறந்து போனார். இதுல KM Vijayan கேஸ்ல.
சரி, ஓகே ஓகே.
அதனால உலகத்துல உத்தமர்கள் இன்னும் என் கண்ணில் படலை, பட்டா நான் உங்களுக்கு தெரிவிக்கிற வந்து நீங்க பார்த்துட்டு போங்க.